வணக்கம் வைத்தியர் வரதா.
வணக்கம். வணக்கம் சிவவதனி. வணக்கம் கனடிய tamil வானொலி நேயர்களே, மாலை வணக்கம்.
மாலை வணக்கம். ஒரு சுற்று நாங்கள் சுற்றி வந்து உங்களோடு பேச கிடைப்பதற்கு நாங்கள் நீங்கள் அதற்குள் ஒரு சுற்று போய்விட்டு வந்து விட்டீர்கள், உலகம் சுற்றி வந்து விட்டீர்கள்.
ஆமா.
சரி, இன்றைய இன்றைய பொழுதில் தமிழின் எந்த சுவை எடுத்து வந்திருக்கின்றீர்கள்?
ஓகே, இன்றைய பொழுதில் நான் உங்களுடன் இன்று பங்குனி மாதம் மார்ச் மாதம் மகளிர் தினம் கொண்டாடும் ஆகும்.
ஆமாம், மார்ச் எட்டு அனைத்துலக பெண்கள் நாள்.
ஆமாம், மீண்டும் இந்நாளில் அனைத்து நேயர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
ம் ஆ
மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் எனும் பாரதியின் வாக்கை நினைவுறுத்தி அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இன்று உங்களுடன் நான் கலந்து கொள்வது கம்பராமாயணத்தில் பெண்கள்.
ம் ம் ம்
இதில் ஒரு அதிகம் பேசப்படாத ஒரு தலைப்பாக அகலிகை.
ம் ஆமாம்
ஆமாம், இந்த தலைப்பை உங்களுடன் நான் கலந்து கொள்ள விரும்புகிறேன்.
ம்
இதில் குறிப்பாக கம்ப சூத்திரமும் காம சூத்திரமும் என்ற தலைப்பு.
ம் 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 ம்
கம்பராமாயணம் எனும் காவியம் தனியே ராமனை பற்றிய கதையல்ல என்பதும் இதனுள் தோன்ற தோன்ற பல ரகசியங்கள் புதைந்து இருப்பதாகவும் நான் உணர்கிறேன்.
ம்
எமது வாழ்வையும் வாழ்வோடு ஒட்டிய மனித பாத்திரங்களின் பல்வேறு ரகசியங்களை படம் பிடித்து காட்டும் கம்பனின் சூத்திரம் எனலாம். கம்பராமாயணத்தில் பால காண்டத்தில் அகலிகை படலம் வருகிறது. ஆஹ் அதில் ஆரம்பத்தில் இந்த படலம் ஆரம்பத்தில் மிதிலை மலையில் ராமன், லக்குமணன், விசுவாமித்திரர் மூவரும் நடந்து செல்கின்றார்கள். ஆஹ் நடந்து செல்லும் பொழுது கம்பர் ஒரு பாட்டு சொல்கிறார்.
ம்
கண்ட கல்மிசை காகு காகுத்தன் களல் துகள் கதுவ உண்ட பேதமை மயக்கு அற வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனள் மாமுனி பணிப்பான். அதாவது இந்த பாடலின் கருத்தின்படி கம்பர் சொல்கிறார், ராவணனின் காலும் படவில்லை, காலுப்பட்ட தூசு அந்த அகலிகை இருந்த கல்லில் படுகிறது.
ம் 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 காலின் தூசு. ம் ம்
காலில் தூசு, அதாவது சொல்வர் கழல் துகள் கதுவ என்று குறிப்பிடுகிறார்.
ம் ம் அப்ப நாங்கள் இங்கே கதையை கதையை அளந்து விட்டுட்டோம்.
அது பட்டதா?
அந்த மூக்கால சாப்பிட்ட மாதிரி காலடி, ராமனின் காலடி பட்டு என்று கதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஓ, காலடி, அதாவது காலடி படுறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு பெண்ணாகத்தான் அவள் சித்தரிக்கப்படுகிறாள் என்பது
ம் ம் ம்
பட்டதில் தான் மனதில் கொண்டுள்ள அறியாமையாகிய இருள் எல்லாம் நீங்கி ஒரு அஞ்ஞானமாகிய நிலை மா பெற்று உண்மை வடிவம் அடைந்து ஆஹ் அகலிகை மீண்டும் எழும்புகிறாள் அந்த இடத்திலிருந்து என்பதுதான் அந்த அந்த படலத்தில் இவர்கள் மூவரும் போகும்போது இப்படி நடப்பதை விஸ்வாமித்திரர் ராமனுக்கு கூறுவதாக அந்த கதை ஆரம்பமாகிறது. இதில் அகலிகை என்பவள் ஒரு அகலிகை என்பது அழகுக்கு, அழகு என்பது பேரழகி.
பேரழகி என்று பொருளாம்.
இவள் அகலிகை பிரம்மனின் மகள். அழகை ஒரு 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 கவிஞர் கூறுகிறார், விருமிழல் என்ற பொருள் மேவு பெயர் மின்னால் மரி இது ஒரு ஒன்றுமொரு மாசும் இராத பெண் வேறு இல்லென்று உணர்த்தற்கு என்னில் அவள் அழகு சொல்லும் தரமுடையதோ. அதாவது வேறொரு பெண்ணும் இப்படி இல்லை, ஒரு களங்கம் இல்ல, ஒரு ஒரு களங்கமே இல்லை அந்த அவளோட அழகுல என்று சொல்லி அவள அவ்வளவு சிறப்பாக அவளது அழகு கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவளது அமுது திருப்பாற்கடலில் இருந்து அமுது தோன்றியது போல ஒரு அழகான பெண்ணன் சொல்லிதான் அதுல சொல்லுகிறார். எல்லாமே இது கம்பனின் வரிகள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும் இதை கதைக்கும் போது என்ன. அப்ப எப்படி இந்த கதையை ஆரம்பித்து கொண்டு போற விஸ்வாமித்திரர் ஆஹ் சொல்கிறார், ஆஹ் இவர் அகலிகையின் கதை எப்படி என்று. அகலிகை ஆஹ் பிறகு கௌதம முனிவரை திருமணம் செய்கிறாள். இந்திரனுக்கு இவளை அடைய வேண்டும் என்ற ஆசை. அது நேர்மையாக அடைய முடியாதபடியால் தவறான முறையில் அடைய எண்ணுகிறான், திட்டம் போடுகிறான். அப்ப இந்திரன் வந்து நள்ளிரவில் சேவலை போல கூவுகிறான், விடியவில்லை அன்று. விடிய முதலே கூவி அப்பொழுது கௌதம முனிவர் வந்து விடிந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டு அவர் தனது காலை கடன்களை முடிப்பதற்காக வெளியேறுகிறார். அப்ப இந்திரன் வந்து கௌதம முனிவரின் வடிவில் ஆஹ் அகலிகை இருக்கிற ஆசிரமத்தில் புகுந்து அகலியுடன் உடல் உறவு கொள்கிறான் என்றுதான் கம்பர் கூறுவார். அந்த பாட்டில் சொல்லுகிறார், புக்கு அவளோடு காம புது மன மதுவின் தேறல் ஒக்கு உண்டு இருத்தலோடும் உணர்ந்தனள் உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்ன ஓராள் தாழ்ந்தனள் இருப்ப தாழ முக்கனான் அணைய ஆற்றல் முனிவனும் முடுங்கி வந்தான். என்ன சொல்கிறார் என்றால், அத இந்திரனும் அவளும் ஒரு புதுமண தம்பதிகள் போல ஒரு மதுவை உண்டது போல ஒரு மயக்கத்தில் இருவரும் சமமாக அதில் உணர்ந்தனள் என்று சொல்றார். அவள் உணர்ந்த பின்னும் அவள் தக்க இது தகாதது என்று அவள் எண்ணவில்லையா, எண்ணவில்லை. அப்படி இருந்த சமயத்தில் முனிவர் வந்துவிட்டார் என்றுதான் இந்த கம்பரின் பாடல்.
கற்பனை பாடல். ஆம்.
கம்பர் என்ன சொல்ல, உண்மையில கம்பர் சூத்திரம் வந்து என்ன என்பதை கொஞ்சம் நாங்கள் இதுல யோசிக்க வேண்டும். போய்கொண்டிருப்போம், பின்பு அதை பற்றி கதைப்போம். அப்ப இப்படி அந்த முனிவர் வந்தவுடன் பிறகு வருகிறது, எல்லையில் நாணமெய்தி யாவர்க்கும் நகை வந்தெய்த புல்லிய பழியினோடும் புரந்தரன் போயகின்றை மெல்லிய லாளை நோக்கி விலைமகள் அணை நீயும் கல்லியல் ஆதி என்றான். அதாவது இவ்வளவு நடந்த பிறகு இந்திரன் வந்து நாணமுற்று வெக்கமுற்று பழிவரப் போகிறது என்று எண்ணி இருந்தால் அவர் சாபம் பெற்று பெற்று விட்டார். அவர் பெற்ற சாபம் தெரியும் என்று நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆயிரம் கண்களை உடைய அவர் பெண் ஆயிரம் பெண் குறிகளை உனது உடம்பு முழுக்க தோன்ற வேண்டும் என்றுதான் கௌதம முனிவர் கொடுக்கிறார் சாபம். அது பிறகு அது கண்ணாக மா மாறதாகத்தான் வரலாறு கூறுகிறது. அப்ப இந்த சாபத்தை பெற்றவன் அங்கே இருக்க விருப்பம் இருக்காதானே, உடனே அவர் புரந்தரை மேல போய்விட்டார். அதே நேரம் அகலிகை நோக்கி தனது கணவன், அகலிகையின் கணவன், அவளோடு வாழ்ந்தவர், அவர் சொல்லிவிட்டார், நீ ஒரு விலைமகள், உனது அந்த உணர்ச்சியில நீ ஒரு கல்லை போல இருந்திருக்கிறாய், நீ கல்லாகு என்று சொல்லி சாபம் கொடுத்து விட்டார். அப்ப அதனால் தான் இவள் கல்லாகி விட்டதாகவும், இப்ப ராமனும் லக்குமணனும் விஸ்வாமித்திரன் வரும்போது அந்த கால் தூசுப்பட்டு அவர் எழும்பி விட்டதாகவும் தான் கதை வருகிறது. அப்ப இப்படி சொன்னவுடன் அந்த பெண் என்ன செய்கிறாள்? பிழைத்தது பொறுத்தல் என்றும் பெரியவர் கடனே, அன்பால் அலன் தரும் கடவுள் அன்னாய் முடிவு இதற்கு அருள்க என்று தன் கணவனை வேண்டுகிறாள். அதுக்கு கௌதமர் சொல்லுகிறார், தலைத்து வண்டு இமிரும் தன் சார் தசரத ராமன் என்பான் கலல் துகள் கதுவ இந்த கல் உருவத் தவிர்த்தி என்கிறார். என்ன சொல்கிறார் என்றா, வண்டு செழிப்புடைய வண்டுகள் ஒலிக்கும் குளிர்ந்த மாலையுடைய தசரதன் மகன் ராமன் வருவான், அவனது கால் தூசுப்பட்டு நீ எழும்புவாய் என்று சொல்லிவிட்டு அப்ப அந்த கதையில அவள் கல்லாகி சம அமைந்து விட்டாள். இப்படி இந்த கதையை போய்கொண்டிருக்கும் போது பின்பு கடைசியில் இந்த கதையில் இப்படியும் கம்பர் சொல்லுகிறார் என்னென்றால், நீ எனது அந்த ராமன் பட்டு அகலிகை எழும்பின உடனே அஞ்சன வண்ணத்தான் தன் அடித்துகள் கதுவா முன்னம் வஞ்சி போல் இடையாள் முன்னை வண்ணத்தால் ஆகி நின்றாள் நெஞ்சினால் பிழை பிழைப்பு இலாலை நீ அழைத்திடுக என்னை கஞ்சமா மலரேன் அன்னை முனிவனும் கருத்தில் கொண்டான். அதாவது இது வந்து விசுவாமித்திரர் சொல்ற மாதிரி தான் கம்பர் எழுதுகிறார் இதை. அவர் சொல்றார் என்னன்னா, மை போல் கரிய திருமேனியுடைய ராமண திருவடி பொடி படுவதற்கு வஞ்சிக்கொடி போலும் இடையுடைய அகலிகை பழைய வடிவத்தை ஆகி நின்றாள்.
நெஞ்சார குற்றம் செய்யாத இவளை நீ அழைத்து சேர்த்துக் கொள்க என்று விஸ்வாமித்திரர் கூற, தாமரை மலரின் தோன்றிய பிராமண பெண் போன்ற பிராமணனை சாரி பிராமணனை போன்ற கௌதம முனிவனும் மனதில் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால், அப்ப இப்ப என்ன எங்களுக்கு விளங்குது என்று சொன்னால், இப்ப இதுல சொல்லுறார் கம்பர், விஸ்வாமித்திரர் மூலமாக சொல்கிறார், நெஞ்சினால் பிழைப்பு இலாளை நீ அழைத்திடுக.
ம் ம்
அப்ப அவள் நெஞ்சால பிளவிட இல்ல முதல்.
ம் ம்
ஆஹ் அப்படி சொல்லிருக்கல. அப்ப ஏன் அப்ப கம்பர் முதல் அப்படி சொல்லுகிறார், இவர் இப்படி சொல்லுகிறார் ஒரு இடிப்பு வருகிறது.
முரண். இப்ப எனக்குள் எழுகிற கேள்வி, இப்படியெல்லாம் ராமரை புனிதராக்கியவர் ஈற்றில் எந்த குற்றம் அறியாத சீதையை தீயில் புக வைத்து நிலம் விழுங்க வைத்தார் அல்லவா?
ஆமா,
அங்கே எங்கே அவருடைய இறை தன்மை இருக்கிறது?
அதை நாங்கள் என்ன இதுல பார்க்க வேண்டிய என்னன்னா, கம்பன் தான் இந்த இந்த இது இந்த இந்த கரெக்டர்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கறது கம்பர் தான். என்ன அப்ப நாங்க யோசிக்க வேணும், ஏன் கம்பர் இப்படி காட்டுகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இதுல மேல சொல்ல வேண்டிய முக்கியது, விஸ்வாமித்திரர் தான் காமசூத்திரத்தை எழுதியவர்.
ம்
அதுல அந்த காமசூத்திரத்துல சொல்லப்படுகிறதாம், அதிகாலையில் தான் காம உணர்வு உச்சமாக இருக்கும்.
ம்
அதே நேரம் ஒரு மனிதனுக்கு நேரம் மாற மாற வித்தியாசமான உணர்வுகள் காமத்தில் ஏற்படலாம்.
ம்
அப்ப ஒரு இப்ப இந்த அகலிகைன்ற கட்டத்துல முனிவற்ற வேடத்துல வந்த இந்திரன் ஆஹ் இந்திரனை இவளாலும் அடையாளம் காண முடியாமலும் இருந்திருக்கலாம் தானே.
ம் ம்
அப்ப அவளுக்கும் அந்த நேரத்துல காம உணர்வு இருந்திருக்கலாம். மறுது அது வித்தியாசமான தோற்றங்களோட வரையக்குள்ள அப்ப கண்டுபிடிக்க இயலாது.
ம்
அப்படி கண்டுபிடித்திருந்தாலும் ஒரு மறு ஒரு கேள்வி இருக்குது, ஓ நீ இப்படி அடையாளம் கூடிய அளவுக்கு உனக்கு திறமை இருந்தால் நீ வேறு அப்படி ஒரு கேள்வியும் வரலாம் தானே.
ம் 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 ம்
அப்ப இது வந்து கம்பர் இப்படியான ஏன் இந்த சூத்திரத்தை இப்படி வைக்கிறார்?
ம் கேள்வி நியாயமானது.
நியாயமானது என்ன இல்லையா?
ஆ ஆமாம். ம்
இவ்வளவு முக்கண்டனாகிய சிவனை போன்ற முனிவர் என்றுதான் கௌதம முனிவரை விவரிக்கின்றார்.
சொல்கின்றார். ஆமாம்.
ஏன் அந்த அவருக்கு
அது மட்டுமல்ல, முக்காலமும் உணரக்கூடியவர் என்றும் சொல்கிறார்.
அவருக்கு ஏன் இந்திரன் வேடம் தெரியவில்லை முதலில்
தெரியவில்லை, இப்படி நடக்கப் போகிறது என்று ஏன் தெரியவில்லை?
ஏன் தெரியவில்லை? ஏன் அகலியே இவர் சந்தேகப்படுகிறார்? ஒரு மனைவி அவரோடு வாழ்ந்தவள், அப்ப அந்த
ஆம் ஆம். இல்லை, இப்படி ஒரு விடயம் நடக்கப் போகிறது என்று முக்காலம் அறிந்த அந்த முனிவருக்கு தெரிந்திருந்தால் அந்த வருகின்ற வினையை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே.
நிறுத்தி இருக்கலாமே. அப்ப அகலியே ஒரு மனைவியை தானே சந்தேகப்பட்டு இவ்வளவெல்லாம் செய்கிறார்.
ம்
அது ஒரு கட்டத்தில் அவர் சொல்கிறார், ஆஹ் இறுதியாக விஸ்வாமித்திரர் மூலமாக நெஞ்சினால் பிழைப்பு இலாலை என்று குறிப்பிடுவதற்கு அதையும் அவர் முதல் சொல்லி போடாரு, தக்கது அன்று தெரியாமல் உணர்ந்தும் தெரியாமல் இருக்கிறாள் என்று. அப்ப இது ரெண்டும் ஏன் இந்த கம்பர் இப்படி கொண்டு வந்து இருக்கிறார் என்பது ஒரு கேள்வி.
ம் ம் ம்
ஒரு கட்டத்தில் ஆஹ் ஒரு கட்டத்தில் ராமன் அந்த கல்லை தொட்டு அகலியை எழும்பிய உடனே ராமன் சொல்கிறார், எனது அன்னையை போல் என்று சொல்கிறார்.
ஆம். ம் ம்
அன்னையை போலும் ராமன் அன்னையை போலும் என்று சொல்லி உசத்தியும் வைக்கிறார் கம்பர்.
ஆம்
அப்ப இப்படி பார்த்தால் க கம்ப சூத்திரம் ஒரு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. என்னத்துக்கு கம்பர் சொல்ல வாரார் என்று இல்லையா?
ம் பெண்ணடிமைத்தனத்தினுடைய அடையாளத்தை சுட்டி காட்டுகிறாரா, இல்லை பெண்ணடிமைத்தனத்துக்கு இன்னும் வலுவூட்டுகிறாரா, இல்லை பெண்ணடிமைத்தனத்தை கேள்வியாக்குறாரா?
ஆனா ஆஹ் கேள்வியாக்குறாரா?
இந்த இடத்தில் ஒரு கதை உண்டு.
இப்ப
அதாவது அகலிகை கதையை தழுவி புதுமை பித்தன் எழுதுகின்றார் ஒரு கதை, சாப விமோசனம் என்ற ஒரு சிறுகதை எழுதியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், புதுமை பித்தன் புதுமை புரட்சியாளர்.
ஓ ஓ
அப்போ அவருடைய கதை இறுதியில் என்னவென்று முடிக்கிறார் என்றால், இந்த சீதையை ராமன் சந்தேகித்து தீக்குளிக்க வைத்து வனவாசத்துக்கு அனுப்பியதை கண்டு இந்த அகலிகை மீண்டும் கல்லானாள் என்று குறிப்பிடுகின்றார்.
ம் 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 ஆ ஆ அவ்வளவு எவ்வளவு கொடூரம் நடக்கின்றது என்று.
அகலிகை மீண்டும் கல்லாகி அவள் புரட்சி பெண்ணாகி மாறியிருக்கின்றாள்.
ஆ
ஏனென்றால் இந்த ராமன் கால்வட்டா நான் என்னுடைய பாவம் விமோசனமானது, வேண்டாம் அது என்று சொல்லி அவள் கல்லாகி விடுகிறாளா.
இதுல என்னது பெண்ணை அடிமைத்தனமாக்கு, ஆனால் கம்பர்ல ஒரு திறமை இருக்குது பாருங்களேன். இப்ப எங்க தீர்ப்பு எங்கள் நாங்கள் தான் எடுக்க வேண்டும்.
ம்
கம்பர் இவ்வளத்தையும் படைத்திருக்கிறார், நாங்கள் தான் தீர்ப்பு முடிவெடுக்க வேண்டும்.
ஆம்
ஆஹ் இதுல இந்திரண்ட வஞ்ச தன்மை தன்மையையும் கௌதம முனிவர் அதுல சொல்லுவார், தீவெளி சிந்த நோக்கி என்கிறார்.
ம்
அந்த பாட்டுல ஒரு பாட்டுல வருகிறது.
ஆ ஆ ஆ
அவ்வளவு கோபம் அவற்ற கண்ணில இருக்கு அந்த காட்சியை கண்ட உடனே.
ம் ம்
அது இருக்கும் இல்லைன்னு சொல்ல இல்ல,
யாரில் வர வேண்டும் அந்த கோபம்? தீ தவறு செய்தவன் மீது வர வேண்டுமா, பலியானவர்கள் மீது வர வேண்டுமா?
ஆஹ் ஆஹ் அதை அவர் ஆராய்ந்திருக்க வேண்டும். இவ்வளவு ஒரு ஞானி, இவ்வளவு ஒரு எல்லாம் தெரிந்தவர், ஆனா ஆராய்ந்திருக்க வேண்டும்.
ஆ ம்
அப்ப இப்படி பார்த்தால் கம்பர் என்ன சொல்கிறார், நீங்களே முடிவு எடுங்கள், யாரும் குற்றம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ம் இதை வாசகனூடாக சிந்திக்க வைக்கிறாரா கம்பர்? அவரும் ஒரு சூழ்ச்சிக்காரர் இல்லையா?
சிந்திக்க வைக்கிறார். ஏன் இப்ப அகலிகையே நாங்கள் இப்ப கம்பர் சொல்றார் இப்படி ஒரு உணர்வுல இருந்தாள் என்று, அவருக்கு எப்படி தெரியும் அவர் அவளோட உணர்வு அந்த நேரம்
ம் ஆம்.
தக்கது என்று தெரிந்தும் இப்படி இருந்தாள் என்று கம்பர் சொல்கிறார். ஆனா பிறகு சொல்கிறாள் அவள் நெஞ்சிலா வஞ்சம் இல்லாதவள்
நெஞ்சில் வஞ்சமிலால். ஆம்
இல்லாமத்தான் அந்த இது நடந்ததுன்னு சொல்கிறார். என்ன அப்ப அப்படி பார்க்கல ஒரு அநீதியாகத்தான் அவள் தண்டிக்கப்பட்ட பெண் இல்லையா?
ஆம். இது இற்றைவரை இப்பொழுது ஒடுக்கு உலகமெங்கிலும் அநீதிக்கு இரையாகின்ற மக்கள் வஞ்சிக்கப்படுவது ஏற்ற ஏற்க முடியாது. இந்த அகலிகை போல எப்பொழுதுமே அழிக்கின்றவனுக்குத்தான் ஆயுதம் அள்ளி கொடுக்கிறது இந்த உலகம்.
ஏற்க முடியாது. ஆமா,
ஆஹ் இதைத்தான் நாங்கள் பார்க்கலாம். இங்கே இந்திரனை இது இந்த கதையில இந்திரன் தப்பிட்டார், அவருக்கு எந்த தண்டனையும் இல்லை.
எந்த தண்டனையும் இல்லை. இந்த க கம்பராமாயணத்தில் ஏன் இப்படி ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்தவர் கம்பர் என்பது கூட ஒரு கேள்விதான் இல்லையா?
ஆம்.
ஒன்று ராம்
இல்லை, இந்த இடத்தில் என்னுடைய கேள்வி, இவ்வளவு கொக்கன் நினைத்தா கொங்கணமா என்று சொல்லும் போது பார்க்கும் சுட்டு ஒரு பார்வையில் தீ வளர்க்கக்கூடியவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது அல்லவா? அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், அகலிகையை கல்லாக்குகும் வல்லமை படைத்தவர், இத்தனை அநீதிக்கும் காரணமான இந்திரனை ஏன் சாம்பலாக்கவில்லை?
ம்
நினைத்தால் அவர் எரித்திருக்கலாம் தானே. ஒரு கொக்கை எரித்தவருக்கு இது முடியாதா?
முடியாது. அது ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயம் தானே இல்லையா?
ஆ அந்த அந்த அதை நாங்கள்
இதனூடாக கம்பர் இப்படியான மனித பாத்திரங்கள் தான் இந்த உலகம் இருக்கின்றது.
ஆம்
சரி, இதைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? இந்த போலையும் இருக்குது, முனிவரை போலையும் இருக்கு, அகலிகையை போலும் ஒரு ஒரு சாபக்கேடான பெண்களும் இருக்கிறார்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
விவரம் தெரியாத ஒரு நிலையில கேட்டான். அப்ப இதைத்தான் கம்பர் கம்பரின் சூத்திரம் வந்து ஒரு சிக்கலானது, அதை விளங்கிக் கொள்வதற்கு.
ம் ஆனால் இந்த இடத்தில் தான் ஒரு ஒப்பீடு உண்மை இருக்கிறது. என்னென்றால் வால்மீகி ராமாயணத்துல இந்த அகலிகை தவறாகத்தான் சித்தரிக்கப்படுகின்றார்.
ம் ஆமா ஆமா ஆமா
அகலிகை அதாவது இந்திரன் என்று அறிந்த பின்னும் அகலிகை அவனுடன் கூடி மகிழ்ந்தாள் என்றுதான் வால்மீகி ராமாயணம் சொல்வது.
உண்மை. அது கணக்க இடங்கள்ல வித்தியாசமாக கம்பர் அப்படி சொல்லவில்லை.
ஆம் ஆம் கம்பர் என்ன சொல்கிறார்? அந்த அதாவது அவர் வால்மீகி ராமாயணத்தை தமிழில் பேர்த்தெழுதி எழுதும் பொழுது அவர் அகலிகை நெஞ்சினால் பிழைப்பிலாள் என்று சொல்கின்றார்.
நெஞ்சினால் பிழைப்பிலால் என்று பிறகு சொல்கிறார். ஆனா முதல் அவர் தவறாதான் சொல்லிவிட்டார்.
ஆம், ஏனென்றால் அங்கிருந்து நாங்கள் எடுத்து வரும் பொழுது கதையை முற்றிலுமாக மாற்ற முடியாதல்லவா?
ஆமா ஆமா.
சொல்லிவிட்டு அதில் அவள் தவறு இல்லை என்பதை சுட்டி காட்டுகிறாரோ?
ஓ, அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இப்போது நாங்கள் எல்லா அந்த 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 கட்டத்தை எல்லா விதமாகவும் தான் பார்க்க வேண்டும்.
எது எப்படியோ இற்றை வரையில் படிக்கின்றவர்களை, ராமாயணம் படிக்கின்றவர்களை முட்டி மோத வைத்து சிந்திக்க வைக்கின்றார் கம்பர் என்பது மட்டும் உண்மை.
அவளுடைய அதை தோண்ட தோண்ட அதுல ஒரு கேள்விக்குறிதான் வருகின்றது இல்லையா?
ஆம், ஏனென்றால் அப்படி உள்ளதை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டு செல்கின்ற மனோநிலையில் செல்ல முடியாத நீங்கள் என் எழுத்துக்களை படிக்கும் பொழுது என்று சொல்கின்றார் கம்பர்.
ம் ம் அதான் அவர் ஒரு இடத்துல தொடங்குவார், ஒரு ஒரு இடத்துல இதன் இருக்கும், வேறொரு இடத்துல கொண்டு வந்து கொழுவுறார் கம்பர்.
அங்கேதான் வாழ்கிறார். சரி.
அப்ப நாங்கள் அனலைஸ் பண்ண தானே வேணும், ஆராய வேண்டிய ஒரு கட்டத்துல தான்.
ம் ஆம் ஆமாம். அருமை, நல்லதொரு சிந்தனையை தந்திருக்கின்றீர்கள். இன்றுதான் எனக்கு தெரியும் காமசூத்திரம் எழுதியவர் இதே விஸ்வாமித்திரர் என்று
அப்படி அப்படியும் ஒரு கருத்து நான் புத்தகங்களிலிருந்து தேடிக்கொண்டதுதான்.
சொல்லப்படுகிறது.
இன்னும் ஒரு கருத்து காமசூத்திரம் எழுதியது வாத்யாய முனிவர் என்றும் சொல்கிறார்கள்.
ஆம்
ஆனால் நான் கேள்விப்பட்டதில் விஸ்வாமித்திரர் என்பதை தான் நான் இதில் குறிப்பிட்டேன்.
ஆம். எனவே எல்லாமே எப்பொருள் யார் யார் வைக்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
நீங்கள்
கொக்கை எரித்த கொக்கை கொக்கை எரித்த இந்த விஸ்வாமித்திரர் இந்திரனை எரிக்காவிட்டது ஏன் என்று கேள்வி கேட்போம்.
மகளிர் தினத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு
சிந்தனை. ஆம், இது ஒட்டுமொத்த பெண்களுக்கு இன்றைய இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் செய்தியை படிக்கும் பொழுது செய்திகளை படிக்கும் பொழுது பாலியல் துன்புறுத்தல் குழந்தைகள் பெண்களுக்கு கூட மூன்று வயது சிறுமி கூட அது சிறுமி துப்பினாலாம் அதனால் பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததாம்.
ஆ ஆமா ஆமா ம் ம்
இப்படி தட்டி கேட்காத தவறுகள் தொடர்கின்றன. இவை பெண்களாக பிறந்துவிட்டால் அது பெரும் பாவம், மடியில் கணம் என்று பெற்றோர்களை நினைக்க வைக்கின்ற அத்தனை அநீதியையும் தட்டி தகர்ப்போம்.
நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆமா ஆமா. ம் ம்
நன்றி உங்களுக்கு.
நன்றி. மூன்று முடிச்சு என்ற படத்தில் ஒரு பாடல் வருகிறது, நான் ஒரு கதாநாயகி, நான் ஒரு வகையினில் அகலிகை. அந்த பாடல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நன்றி நன்றி நேயர்களே, நன்றி சோதனை. மீண்டும் சந்திப்போம்.
நல்லது, நன்றி உங்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
எங்களோடு இன்றைய பொழுதில் இளங்கலை இளந்தமிழ் சாரல் இணைந்திருந்த வைத்தியர் வரதா. ஆம், சிந்திப்பது என்பது எங்கேயோ ஒரு புள்ளியில் ஆரம்பமாகின்றது. ஒவ்வொரு சொல்லிலிருந்தும் ஆரம்பமாகும் அந்த சிந்தனையை தூண்டிவிட்டிருக்கின்றார். அனைத்துலக பெண்கள் நாளை முன்னிட்டு அந்த சிறப்பு இளந்தமிழ் சாரலாய் உங்களை தேடி வந்தது கம்பராமாயணம். தேடி வந்தவர் அகலிகை.